தனி மனிதனுடைய பிரச்சனை ஏற்படுதான், அதுக்கு பேர் தான் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்றோம். அப்ப ஸ்ட்ரெஸ் எதனால வருதுன்னு முன்னாடியே சொன்னோம்னா அழுத்தம், கல்வி, பொருளாதாரம், சமூக அந்தஸ்து, உளவியல் ஆரோக்கியம்ங்கிறது. உளவியல் ஆரோக்கியம் முன்னாடி இத்தனை பாயிண்ட் இருக்கு. இந்த மாதிரி வந்து உங்களுடைய ஒவ்வொரு காம்பனண்ட்டும் உங்களை நிறுத்திடுச்சுன்னா நம்ம வெளியில வர முடியாது. பணம் இருக்கும், ஆனா வெளியில வர முடியாது. சரிங்களா? அதுதான் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸா வந்துருது. அப்ப இனிமேல் வாழ்க்கையை நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது முதல்ல வந்து பணத்தை எவ்வாறு கையாளணும், உறவு எப்படி கையாளணும்னு சொல்லி அடிச்சு இந்த மாதிரி பண்ணீங்கன்னா நிச்சயமா உங்க ரிட்டையர்மெண்ட் லைஃப் ரொம்ப கிளியரா இருக்கும். அதே மாதிரி இனிமேல் எங்கேயாவது போனீங்கன்னா யாராவது பார்த்து என்ன பேசலின்னு நீங்க கவலைப்படக்கூடாது. ஏன்னா நம்மளை விட அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு.
இருப்பாங்கல்ல, சம்மதி சொந்தக்காரங்களா இருப்பாங்கல்ல, நீங்க போய் யாருமே என்னை பார்த்து பேசல மதிக்கலன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு இதை விட பிரச்சனை அதிகமா இருக்கும். நீங்களா பார்த்து பேசிட்டீங்கன்னா சார் அவங்களுக்கு பேசவே தெரியல நீங்க சொல்ல மாட்டீங்க. ஏன்னா அவங்களுக்கு பேச தெரியாதுன்னு நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. கரெக்டா? அப்ப யாராவது வந்து உம்முன்னு இருந்தாங்கன்னா நீங்க முடிவு பண்ணிக்கணும், கையை கொடுங்க சார் அப்படின்னு பேசிட்டீங்கன்னா நீங்க சந்தோஷமாயிருவீங்க. என்ன அவர் வந்து வாலண்டியா பேசுறாரு, அவர் தப்பா நினைச்சா கரெக்டா நினைச்சாலும் நமக்கு அவசியமே இல்லை. நம்ம என்ன ஆயிட்டு ஃப்ரீ ஆயிட்டுமே இல்லையா? அப்ப ஆல் ஸ்டூடெண்ட் என்ன செய்வீங்க? இனிமேல் சம்பந்தி இவங்க எல்லாம் போய் முதல்ல போய் நீங்க பேசிட்டு வாங்க, உட்காருங்க, சாப்பிடுங்க, சந்தோஷமா இருங்கன்னு பேசிட்டீங்கன்னா நம்ம சம்பந்தி உண்மையிலேயே படிச்சு வர்றா ஐயா, பேச்சு நல்லா பேசுறாங்க.
வாங்க உட்காருங்க, சந்தோஷமா இருங்க.
இப்ப நிறைய வீட்டுல பிரச்சனை என்னன்னா என்னங்க, இப்ப இதை நாங்களே டீல் பண்றோம் சார். எழுபது வயசுல எங்க கன்சல்டிங் வரவங்களா இருக்காங்க. என்னன்னா ஒரு அம்மா சொல்லுது, ரெண்டு பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டு மருமகன் வந்துட்டாரு, இவர் மாமனார் யார், இந்த அம்மா வீடு வீட்டுக்காரு, பேசவே மாட்டேங்கிறாரு. பெரிய உயர் பதவியில் இருக்கிறவர் தான். இவரை பேச வைக்கிறதுக்கு என்ன சார் ட்ரீட்மெண்ட்டுக்கு எங்க கூட்டு வர்றாங்க. ட்ரீட்மெண்ட்டுங்கிறது மருந்து கொடுத்தால, மருந்து கொடுத்து மனசு மாத்த முடியுமா? அப்படி இருந்தா என்ன செய்வாங்க, உங்க வீட்டுக்கார அம்மா பத்து மருந்து வாங்கிட்டு ஏற்கனவே உங்களுக்கு கொடுத்துருக்கும், அப்படிதானே? நீங்க என்ன செய்வீங்க, இருபது மாத்திரை வாங்கி அவங்க அம்மா கொடுத்துருவீங்க. அதனால மருந்து கொடுத்து மனசை மாத்தவே முடியாது. அப்ப இனிமேல் எல்லாட்டும் ஃப்ரெண்ட்ஸா நீங்களா பேசிடணும். அப்ப பேச முடியாது இல்ல உரு இருக்காருன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. ஏன்னா அவருக்கு இதை விட பிரச்சனை அதிகமா இருக்கும். இனிமேல் ஹாப்பியா இருப்பீங்களா? யாராவது முன்னாடி பேசிருவீங்களா? எனக்கு பார்த்து மதிக்கவே இல்லை, ஒரு மரியாதையே இல்லை, அப்புறம் அப்புறம் என்ன சொல்லுவீங்க?
எதிரியா இருந்தாலும் வீடு தேடி வந்து வாசல் தானே வாங்க.
இனிமேல் நம்ம யாரை பார்த்தாலும் பேசிடணும், அதுதான் பிரச்சனை. சம்மந்தம் இல்லாம பேசினா அது வேற விஷயம். சொந்தக்காரங்க வந்தக்காரங்க குட்பான் அல்லது கொண்டாங்க கொடுத்தாங்கன்னு சொல்றாங்கல்ல, யாரு கொடுத்தாலும் சரி ஈஸியா போய் பேசிட்டீங்கன்னா நீங்க ஃப்ரீ ஆயிருவீங்க. என்னன்னா நீங்க எல்லாம் மட்டும் அன்பா பழகுங்க. யாராவது பேசலின்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. ஏன்னா பேசலின்னு நீங்க தப்பா நினைக்கிறது உங்களுக்கு பிரச்சனை. ஏன்னா அவருக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கும்ல, தயக்கம், அப்புறம் என்னது பயம், ஏதாவது கேள்வி கேட்டா நான் என்ன பதில் சொல்றது அப்படின்னு இருக்கும் இல்லையா? அதுக்கடுத்து வந்து இன்னொன்னு என்ன பயம் இருக்கும், அச்சம் இருக்கும். அப்புறம் ஏதாவது பேசினா தப்பா நினைச்சுக்கோறான்னு தப்பா நினைச்சிட்டே இருப்பாங்க. அப்ப இனிமேல் எல்லாத்தையும் ஃப்ரீயா பழகுவீங்களா?